மகி மகி மீனில் தான் இன்றைக்கி வறுவல் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். கடையில் வாங்கும்போது மகி மகி ஃபில்லட்டுன்னு விற்றாங்க. ஸோ வறுவலுக்கு தேவையான பூண்டு, வெங்காயம், மிளகு, சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சள்தூள், 1.5 ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு, ஒரு ஸ்பூன் சோள மாவு எல்லாம் சேர்த்து மிக்சியில் தண்ணி விடாமல் அரைச்சிக்கலாம். அரைச்சி நல்லா பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கலாம். இதுதான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த மீனை ஒரு மீனை முழுசாகவும் இன்னொரு மீனை குட்டி குட்டியாகவும் கட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ அரைச்ச விழுதை நம்ம மீனில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா படுற மாதிரி தடவி விட்டுக்கலாம். இந்த மசாலா மீனில் நல்லா ஊறட்டும். ஒரு ஒரு மணி நேரம் இதை அப்படியே விட்டுடலாம், நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் ஒரு தோசைக்கல் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற மீனை போட்டு பொரிச்சு எடுத்துக்கிறேன். பாருங்கள், மசாலாலாம் கீழே உதிராமல் நல்லா வந்திருக்கு. இப்போ இந்த பெரிய மீனை அப்படியே போட்டு எடுத்துக்க போகிறோம். சீக்கிரம் வெந்துடும், ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது. சிம்மில் வச்சு நம்ம ஃபுல்லாக வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் தோசை கரண்டிலே நம்ம திருப்பி போட்டுடலாம். இப்போ இந்த பக்கமும் நல்லா வெந்து வரும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இதை சூடான மீன் குழம்பு கூட சுட சுட நம்ம வச்சு சாப்பிட்டா செம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள்.